ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாடல் ஒன்று. Margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் Narayanan ஏ நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாடல் இரண்டு. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்கடலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாடல் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத பெருஞ்செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாடல் நான்கு. ஆழி மழைக்கண்ணா என தொடங்கும் மழையின் அறிவியலை விளக்கும் ஆண்டாளின் பாசுரம். பாடல். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொட ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் தொடுத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் Margazhi நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாடல் ஐந்து. எடுத்த காரியத்தில் வெற்றி கிட்ட Aandaal அருளும் அற்புத வழி இந்த திருப்பாவை ஐந்தாம் பாசுரம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் ஆறு. உறக்கத்தில் இருந்து விழித்து கொள்ள மட்டுமா தோழியரை அழைக்கிறாள் கோதை? இந்த திருப்பாவை ஆறாம் பாசுரத்தில் அதை பற்றி விரிவாக பார்ப்போம்.
புல்லும் சிலம்பின காண் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் ஏழு. பேச்சரவம் எல்லாம் அந்த கேசவனின் பெருமைகளே. தோழியின் துயில் எழுப்பும் கோதையின் திருப்பாவை. கீசு கீசென்றும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைதரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய். Narayanan மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் எட்டு. கண்ணனையே தன் அன்பினால் கட்டியவளே சீக்கிரம் வெளியே வா என்பதாக அமைகிறது கோதையின் திருப்பாவை பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் ஒன்பது. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என நாமம் பலவும் நவில அழைக்கிறாள் கோதை. இந்த திருப்பாவை பாசுரம் ஒன்பதாம் பாசுரத்தில். Margazhi யின் இந்த காலைக்கு இரண்டு தன்மைகள். ஒன்று, அறைக்குள் அடைந்து கிடக்கும் வரைக்கும் அதுவே சொர்க்கம் என்று நினைக்க வைப்பது. மற்றொன்று, துயில் நீங்கி வெளியே வந்து காலை அழகை கண்டதும் இதுவல்லவோ சொர்க்கம் என்று வியக்க வைப்பது. இனி பாசுரத்திற்குள் செல்லலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் எண் பத்து. நோன்பினை நோற்று நான் சொர்க்கம் புகுவேன் என்று சில தோழிகள் வைராகியமும் பேசினார்கள். ஆனால் இந்த Margazhi யின் பனிக்கு கதவை அடைத்து கொண்டு கதகதப்பாய் உறங்குகின்றனர். அவர்கள் வேண்டுமானால் சொன்ன சொல் தவறலாம். ஆனால் நாச்சியாள் தன் நா பிறழ்வாளா? வாருங்கள் பார்ப்போம். திருப்பாவை பாசுரம் எண் பத்து.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி Narayanan தம் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் பதினொன்று. முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட உறங்கும் தோழியை உறக்க அழைக்கிறாள் கோதை. அதிகாலையில் நாம் பாடி பயனுறவே Aandaal தமிழ் மொழியால் தன் திரு திருமொழியை பாடினாள். வில்லிபுத்தூரை கோகுலமாக்கிக் கொண்டாள். அவன் தோ அவள் தோழிகள் எல்லாம் ஆய்ச்சியராயினர். கோகுலத்தில் மாடுகளும் கன்றுகளும் மிகுந்து இருப்பதைப் போன்றே இங்கும் மிகுந்து காணப்படுகின்றன. இனி பாசுரம் பதினொன்று. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அறியச் சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புன மயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் பனிரெண்டு. Aandaal வருவாள் என்று அறிந்தும் தோழிகள் உறங்கும் காரணம் என்ன? கோதையின் திருப்பாவை பனிரெண்டில் பார்க்கலாம். ஒவ்வொரு தோழிக்கும் ஓர் ஆசை. Aandaal தன் வீட்டு வாசலில் நின்று ஒரு பாசுரம் பாடிவிட மாட்டாளா? Aandaal வாசல் வந்தால் பாசுரம் மட்டுமா வரும்? அந்த பரந்தாமனும் அல்லவா வந்து விடுவான். அவன் பாத தீட்சை பெற்றுவிட்டால் மோட்சம் என்பதை கேட்டு பெற வேண்டியதில்லையே. வாருங்கள், பாசுரம் பனிரெண்டில் பார்க்கலாம். கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதிமூன்று. பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்த கோதண்டனை பாட அழைக்கிறாள் கோதை. இறை இளமையில் இறைவனை நாடி வருகிற போது அதிகமான தயக்கத்தோடே வருகிறோம். சில நேரங்கள் அருகில் செல்கிறோம், பின்பு அஞ்சி விலகிக் கொள்கிறோம். இன்னும் கொஞ்ச காலம் ஆகட்டும் என்று காத்திருக்கிறோம். வாருங்கள், பாசுரம் பதிமூன்றுக்கு உள்ளே செல்லலாம்.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகாண் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினான்கு. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையினை போற்றிட தன் தோழியை அழைக்கிறாள் கோதை. விடிவதற்கு முன்பாக எழுந்து கொள்வதின் சிறப்பை சாஸ்திரங்கள் சிறப்பாக போற்றுகின்றன. அதிகாலை வேளையை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லி அந்த வேளையில்தான் தேவர்களும் ரிஷிகளும் நீராடப் போகிறார்கள் என்று சொல்கிறது. இந்த காலத்தில் எந்த தோஷமும் கிடையாது. வாருங்கள், பாசுரத்தின் உள்ளே சென்று பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதன்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய்.
ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினைந்து. மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை பாட தோழியை அழைக்கும் கோதை. நித்திரை மகாமாயாய் இருக்கும் போல் தெரிகிறது. இல்லையென்றால் முன்தினம் இரவு கூடி பேசி அந்த கோபாலனின் மகிமையை கோதை சொல்ல கேட்டு கண்ணீர் மல்கி மெய் சிலிர்த்த தோழிகள் தற்போது சகலமும் மறந்து உறங்குகிறார்கள் என்றால் அதை என்ன சொல்வது? வாருங்கள், பாசுரம் பதினைந்திற்கு உள்ளே சென்று பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேமின் நங்கையீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினாறு. திருப்பள்ளியெழுச்சி பாட கோயில் வாசலில் திரண்ட ஆய்ச்சியர் கதவு திறக்க வேண்டுகிறாள் கோதை. எல்லோரையும் கூட்டிச் சேர்ப்பது பெரிய வேலை. அதுவும் தெய்வ காரியம் என்றால் மிகவும் சிரமம்தான். Aandaal அதை மிகவும் விருப்பத்தோடு செய்தாள். வாருங்கள், பாசுரத்திற்கு உள்ளே சென்று பார்க்கலாம். திருப்பாவை பாசுரம் பதினாறு.
நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோயில் காப்போனே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய வந்தோம் துயில் எழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினேழு. உலகளந்த உம்பர் கோமானே என்று கோவிந்தனை எழுப்பும் கோதை. ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாகவும் தோழியர்களை கோபிகைகளாகவும் பாவித்து பரந்தாமனின் பேரருள் பெறுவதற்காக பாவை நோன்பு மேற்கொண்டாள் கோதை. வாருங்கள், பாசுரம் பதினேழுக்கு உள்ளே சென்று பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் பதினெட்டு. நந்தகோபாலன் மருமகளே என்று நப்பின்னையை நோன்புக்கு அழைக்கும் கோதை. பலராமனையும் அவன் தம்பி கிருஷ்ணனையும் சென்ற பாசுரத்தில் துயில் எழுப்ப பலவாறாக புகழ்ந்து பாடினாள் கோதை. ஆனாலும் என்ன பயன்? கிருஷ்ணன் சற்றும் அசைந்து கொடுப்பதாக தெரியவில்லை. வாருங்கள், பாசுரம் பதினெட்டின் உள்ளே சென்று பார்க்கலாம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.